கானகம் ஒன்றில் ஒரு துறவி வாழ்ந்து வந்தார். முக்காலமும் அறிந்தவர் அவர். ஒரு நாள் திருமகள் அவர் முன் தோன்றினாள். மகனே, முற்பிறவியில் நீத புண்ணியங்களின் பலனாக சிறிது காலம் நான் உன்னுடன் தங்கியிருக்க வேண்டியது நியதி. என் அனுக்கிரகத்தால் உனக்கு எந்தவித தீங்கும் நேராது. இந்த நாட்டு மக்களும் மன்னனும் உன்னை போற்றி புகழ்வார்கள் என்று திருமகள் கூறினாள். தாயே, புகழ்ச்சி மற்றும் இகழ்ச்சி இரண்டையும் சமமாக பார்க்கும் பற்றில்லாத துறவி நான். இல்லற வாழ்வில் ஈடுபட்ட பலர் உனது அருளுக்காக ஏங்குகிறார்கள். அவர்கள் உன் திருவருளால் மிகுந்த பலன் பெறுவார்கள் என்று துறவி கூறினார். உடனே திருமகள், மகனே, நாம் அனைவருக்குமே கர்ம விதிக்கு கட்டுப்பட்டவர்கள். உன் புண்ணியங்களுக்காக நான் உன்னுடன் இருக்க வேண்டியது நியதி. தடுக்காதே மகனே, என் திருவருள் உன்னை விட்டு விலகுவதற்கு முன் தெரிவிக்கிறேன் என்று கூறி மறைந்தாள். அந்த வினாடியிலிருந்து திருமகள் திருவருள் அவளிடம் செயல்படத் துவங்கியது. துறவியின் வசிப்பிடமான மலைச்சாரலுக்கு அருகே நகரம் ஒன்று இருந்தது. அதை பராந்தகன் என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். திருமகளின் வாக்கை சோதிப்பதற்காக துறவி அந்த நகருக்கு சென்றார். அப்போது மன்னன் தன் மந்திர பிரதானிகளுடன் ராஜ்ய பரிபாலனம் குறித்து விவாதித்துக் கொண்டிருந்தான். துறவியை கண்ட மன்னன் அரியணையிலிருந்து எழுந்து அவரை வரவேற்று அவரின் திருவடிகளில் விழுந்து பணிந்தான். அவன் தலையை தன் காலால் எட்டி உதைத்தார் துறவி. அதனால் மன்னனின் தங்க கிரீடம் எகிறி சற்று தொலைவில் போய் விழுந்தது. துறவியின் செய்கையால் மந்திர பிரதானிகள் கடும் கோபத்தில் கொதித்தனர். வாள்களை உருவியவாறு வீரர்கள் துறவியை நெருங்கினர். சில வினாடிகளில் அரசவை அமர்க்களப்பட்டது. ஆனால் சற்றும் எதிர்பாராத வகையில் அந்த கிரீடத்திலிருந்து நல்ல பாம்பு ஒன்று சீறியவாறு வெளியே வந்தது. படமெடுத்து ஆடியது. அனைவரின் முகங்களிலும் அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம். அரசரை காப்பாற்றவே துறவி அவரின் தலையை எட்டி உதைத்தார் என்று எண்ணிய அவர்கள் மறுகணம் அவர் பாதங்களில் விழுந்தனர். அதாவது, முக்காலமும் உணர்ந்தவர் நீங்கள். மன்னரின் உயிரை காத்த உங்களின் மகிமையை என்னவென்பது? எங்கள் அரசரை தேடி வந்து அவரது ஆபத்தை தடுத்த உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆளாளுக்கு துறவியை புகழ்ந்தனர். துறவியோ தம்மை காப்பதற்காக திருமகள் நடத்திய அற்புதம் இது என்று உணர்ந்தார்.
தம் உயிரை காத்த உத்தமர் என்று துறவியை புகழ்ந்து அவரை பட்டத்து யானை மேல் அமர்த்தி மேளதாளங்கள் முழங்க ஊர்வலம் நடத்தி கௌரவித்தான் அரசன். பின்னர் அவரை தனது அரண்மனையிலேயே தங்கும்படி வேண்டினான். துறவியும் அவனது கோரிக்கைக்கு ஒப்புக்கொண்டார். அரண்மனையை ஒட்டிய பெரிய மாளிகையில் அவர் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. காட்டில் காயும் கனியும் உலர்ந்த சருகுகளையும் உண்டு வாழ்ந்து வந்த துறவி இப்போது மலர்பஞ்சனையில் பாலும் பழமும் உண்டு ராஜபோகமாக வாழ்ந்தார். ஒரு நாள் அவர் அரசனும் அரசியும் படுத்துறங்கும் அறைக்குள் நுழைந்தார். ஆழ்ந்து உறங்கிய அரசனையும் அரசியையும் எழுப்பி பளீரென்று அறைந்தார். பிறகு இருவரையும் இழுத்து கொண்டு மாளிகைக்கு வெளியே வந்தார். அவரின் செய்கையை கண்டு குழம்பி இருவரும் திக் பிரமை பிடித்தவாறு நின்றிருந்தனர். மறுகணம் அரசனும் அரசியும் படுத்து உறங்கிய கட்டடம் இடிந்து விழுந்தது. தங்களின் உயிரை காக்கவே இவர் இப்படி செய்தார் என்பதை உணர்ந்த இருவரும் கண்களில் நீர் மல்க அவரின் பாதங்களில் விழுந்தனர். தூக்கு தண்டனையை விதிக்க வேண்டிய அரசன் தன் பாதங்களில் விழுந்து பணிவது சந்தேகத்துக்கு இடமின்றி திருமகளின் திருவருளே என்று உணர்ந்தார் துறவி. ஒரு நாள் அந்த அரண்மனையை ஒட்டிய நந்தவனத்தில் உலாவிய துறவியின் கண்களில் மாமரம் ஒன்று தென்பட்டது. அதன் உச்சியில் தொங்கிய மாங்கனிகளில் ஒன்றை பறித்த துறவி அதை மன்னனிடம் கொண்டு போய் கொடுத்தார். மாங்கனியை மகிழ்வுடன் பெற்றுக்கொண்ட மன்னன் தனது அறைக்கு சென்று அதை பத்திரப்படுத்தினார். அன்றிரவு துறவியின் முன் திருமகள் தோன்றி, மகனே, உன்னை விட்டு பிரியும் காலம் இது எனக்கு, வருகிறேன் என்று சொல்லிவிட்டு மறைந்தாள். மறுநாள் காலையில் மலைச்சாரலுக்கு திரும்பி செல்வதை மன்னனிடம் தெரிவிக்க அரண்மனைக்கு சென்றார் துறவி. அப்போது மன்னன் கொடுத்த மாங்கனியை வாயில் வைத்து கடித்தான். அடுத்த கணம் அவன் தலை சுற்றி உடல் நீளமாகி மயங்கி கீழே விழுந்தான். வைத்தியர்கள் பரிசோதித்ததில் அந்த மாங்கனியில் கடுமையான விஷம் கலந்துள்ளதை கண்டறிந்தார். மயக்கம் தெளிந்து எழுந்த மன்னன் விஷயமறிந்து கோபம் கொண்டான். அவரை தண்டிக்க எண்ணினான். எனினும் தன்னை மரணத்திலிருந்து இருமுறை காப்பாற்றியதால் அவரை பத்திரமாக மலைச்சாரலில் விட்டு விடுமாறு ஆணையிட்டான். தேவி, உன் திருவிளையாடலை என்னவென்பேன்? உனது திருவருள் இருந்தவரை என்னை கொண்டாடினார்கள். தீமைகளை நன்மையாக மாற்றி திருவருள் புரிந்தாய். உன் திருவருள் விலகியதும் அனைவரும் தூற்றி அரண்மனையிலிருந்து வெளியேறும் நிலை வந்தது எனக்கு.
என்று தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக்கொண்ட துறவி பழையபடி தனது தவ வாழ்க்கையை தொடர்ந்தார். நன்றி, வணக்கம். மீண்டும் இது போன்ற ஒரு அற்புதமான ஆன்மீக கதையில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு கொடுங்க. அப்பதான் தொடர்ந்து கதை போடுறதுக்கு நமக்கு உத்வேகமாக இருக்கும்.